இறுதிவரை போர்க்களத்தில் தோல்வியை தழுவாத பேரரசனாக கோலோச்சியவர் இராசேந்திர சோழர். பேரரசர் இராசேந்திர சோழரின் புகழ் போற்றுவோம். பேரரசரின் பிறந்த நாளான திருவாதிரை நாட்களில் சிதம்பரம் நடராசப் பெருமான் கோவிலுக்கு வருகிற சிவனடியார்கள் மற்றும் சிவாச்சாரியார்களுக்கு அமுது படைப்பதற்காக 72 வேலி நிலத்தை தானமாகக் கொடுத்தாள் பரவை நாச்சியார். ஒரு வேலி நிலமென்பது இன்றைக்கு 6.25 ஏக்கருக்கு சமம். அப்படியெனில் கிட்டத்தட்ட 444 ஏக்கர் நிலத்தை கொடையாக அளித்திருக்கிறாள். இதில் 44 வேலி நிலத்தில் 4500 கலம் நெல் கோவில் பயன்பாட்டிற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு கலம் நெல் என்பது இன்றைய காலகட்டத்தில் 96 படிக்கு சமம். மாமன்னர் இராசராச சோழருக்குப் பிறகு மிகப் பெரியளவில் படை திரட்டி, கங்கை வரை சென்று வெற்றிக்கொடி நாட்டி வந்த பேரரசர் இராசேந்திர சோழர் மட்டுமே. சீறும் அலைகடல் மீது பல கலம் செலுத்தியவன் என்று அவன் மெய்க்கீர்த்தி பறைசாற்றுகிறது. இராசேந்திர சோழர் தன் மத்திம வயதில் திருவாரூரைச் சேர்ந்த பரவை நாச்சியார் என்கிற தேவரடியாரை விரும்பினான்.
விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிலோவிற்கு 1000 ரூபாய் அதிகரித்து 91,000 ரூபாய்க்கும், கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரித்து 91 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
தமிழ்ப் பேரினத்தின் தன்னிகர் இல்லாப் பேரரசர், கங்கை கொண்டான் கடாரம் வென்றான் எனப் போற்றப்பட்ட பெரும்பாட்டன் இராசேந்திர சோழர் பிறந்த நாள் ஆடி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்து ஆசிய கண்டத்தின் பெரும் பகுதியை தனது ஆளுகையின் கீழ் கொண்டு வந்து நல்லாட்சி புரிந்த கோமகன்.
பள்ளி மாணவர்களுக்கு 4 செட்டு விலையில்லா சீருடையை உடனடியாக வழங்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கடந்த 3 ஆண்டுகளில் ஒரு முறை கூட பொங்கலுக்கான இலவச வேட்டி சேலையை குறிப்பிட்ட காலத்தில் பொதுமக்களுக்கு வழங்கியதில்லை எனவும், குறிப்பிட்ட காலத்தில் தமிழக நெசவாளர்களுக்கு பணி ஆணை வழங்காததால் கடும் நெருக்கடிக்கு ஆளாகி நஷ்டத்தை சந்தித்த அவர்கள் கஞ்சி தொட்டி திறக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கோப்பரகேசரி என்ற பட்டத்தோடு அரியணையேறிய சோழர் குல திலகம். வங்கக்கடல், கலிங்கம், சுமத்ரா, சீனம் போன்ற இடங்களில் எல்லாம் தம் ரதகஜதுரக பதாதிகளுடன் ஒரு வேங்கையைப் போன்று அலைகடலில் சீறிப் பயணித்து வெற்றிக் கொடி நாட்டியவன்.
மேலும் நடப்பாண்டு பொங்கலுக்கான இலவச வேட்டி சேலையை குறிப்பிட்ட காலத்தில்